ஹல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழும்பி பிரகாசி ஊழியங்களின் சார்பாக இந்த ஜூலை மாதத்திலும் உங்களை வாழ்த்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய இரக்கம், கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய தயவு உங்க மேல தங்கி இருப்பதாக. கர்த்தர் இந்த மாதத்திலும் உங்களை நடத்துவார். அவருடைய கரம் பலமாக உங்களோடு இருந்து கிரியை செய்வதை காண்பீர்கள். கவலைப்படாதீர்கள். நம்ம செய்ய வேண்டியது ஒன்றுதான், அவரை தேடணும். பரிசுத்த இருதயத்தோடு அவரை தேடுவோம். 6 மாதம் நடத்தின கர்த்தர் இந்த மாதமும் நடத்துவார். உங்க உள்ளத்தில் இன்னைக்கு கவலை, சோர்வு இருக்குமானா தேவாதி தேவனை துதிச்சு பாருங்க, ஒரு விடுதலை கிடைக்கும். ஏன் துக்கத்தோடு இருக்கணும்? ஏன் சிறையிருப்புக்குள்ள இருக்கணும்? கட்டு உடையும் இயேசுவின் நாமத்தினால. தேவ பிரசன்னத்துல நீங்க துதிங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க, ஒரு விடுதலை காண்பீர்கள். இந்த 1ஆம் தேதியிலும் அதே தேவ பிரசன்னத்தோடு கூட சமாதானத்தோடு கூட அவரோடு நடக்க ஒப்பு கொடுப்பீங்களா? அவருடைய சத்தியம் நிறைந்த ஜீவனுள்ள வார்த்தையை நம்ம இன்னைக்கு கேட்க போகிறோம். அவருடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்பு நம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்புலே இயேசு சுவாமி, அப்பா, இந்த 6 மாதமும் நடத்த உதவி செய்த கர்த்தர் எங்களை நீங்கள் 7வது மாதத்தில் கொண்டு வந்தீங்களே, உங்களுக்கு நன்றி அப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மனதார நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதி கன மகிமையெல்லாம் உங்க ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் யாரெல்லாம் வேதனையோடு ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் சரி, சரீர பலவீனத்தினால கட்டுண்டவர்களாக விடுதலை கிடைக்காதபடிக்கு வேதனையோடு இருப்பார்களானா, உங்க சுகமளிக்கிற வல்லமை அவங்க மேலே இறங்கட்டும்பா. உங்க தழும்புகளால் குணமாவார்கள் என்று சொன்னீங்களப்பா. உங்க வல்லமை நிறைந்த கரம் அவங்கள தொட்டு சுகமாக்கட்டும். கவலையோடு வேதனையோடு நான் இந்த நாளை நான் என்ன செய்வேன் என்று ஏக்கத்தோடு இருப்பார்களானா, அப்பா நீங்க சொன்னீங்களே, நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன்னு சொன்னீங்களாப்பா. அப்படிப்பட்டவர்களை தூக்கி நிமிர செய்து அவங்களுடைய தேவைகளை சந்திங்கப்பா. கைவிடாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசு அப்பா. இந்த நாளிலும் ஒவ்வொருடைய உள்ளத்துக்குள்ளும் எல்லா பயத்தின் ஆவியிலிருந்து விடுதலை கொடுக்க முடியாது நான் செபிக்கிறேன்ப்பா. எல்லா பயமும் வெளியேறும்படியாக இயேசுவின் நாமத்தினால கட்டளை கொடுக்கிறேன். ஜீசஸ் கிருபை வந்து இறங்கட்டுப்பா. உங்க தேவைகள் எல்லாம் சந்திங்க. சமாதானத்தின் தேவன் கூட இருங்கப்பா. வார்த்தையின் மூலம், வல்லமையான ஜீவனுள்ள வார்த்தையின் மூலம் பலனடைய செய்து எழும்பி பிரகாசிக்கத்தக்கதாக, பலன் கொண்டு எழும்பத்தக்கதாக இந்த எங்களோடு கூட இடைப்படுங்க. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம்ப்பா. நீங்க பெருகணும், நாங்க சிறுகணும். தாழ்த்தி உடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுவாராக. இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு இந்த ஜபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இன்றும் ஏசாயா 44வது அதிகாரம் 21வது வசனம் நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஒருவேளை நீங்க சொல்லலாம், கடவுள் என்னை மறந்துட்டாரோ, நான் அவருடைய நினைவில் இல்லையோ என்று நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி அல்ல. நம்மளை குறித்து என்னெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்காரோ அந்த காரியத்திலெல்லாம் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மளை மறக்கவே மாட்டார். அவரால் நாம் மறக்கப்படுவது இல்லை. தேவாதி தேவன் அவர். அவர் பொய் சொல்ல ஒரு மனுஷன் அல்ல. வேத வசனம் சொல்கிறது, ஏசாயா 49:15, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறார். அவர் நம்மளை அவர் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறாராம். நம்முடைய மதிலை அவர் காணக்கூடியவராக இருக்கிறார். நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கார். எவ்வளோ பெரிய சந்தோஷம் பார்த்தீங்களா? தேவன் நம்மளை காண்கிற தேவனா இருக்கார். நம்மளை பற்றி அறிந்த தேவனாக இருக்கிறார். நம்மளை விசாரிக்கிறவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட தேவன் யார் தெரியுமா? நம்முடைய தகப்பனாக இருக்கிறார். அவர் ரத்தத்தால நம்ம கழுவப்பட்டுக்கொள்ள, அவர் ரத்தத்தால கழுவப்பட்ட நம்ம யாருன்னா அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நமக்கு தகப்பனாக இருக்கிறார். எப்படி மறப்பார்? எந்த சூழ்நிலையிலும் ஒரு தாய் கூட நம்மளை மறந்து போகலாம், தாயும் தகப்பனு கூட நம்மளை கைவிடலாம். கர்த்தரோ நம்மளை சேர்த்து கொள்வார் என்று வேத வசனம் சொல்கிறது. இதுதான் உண்மை. நம்மளுடைய எண்ணம், நம்முடைய நினைவு, சிந்தனைகள், பாரங்கள், கவலைகள், நம்முடைய ஏக்கங்கள் எல்லாவற்றையும் அறிந்த ஒருவர் இருக்கிறார்னா அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் சர்வ வல்லவர், ராஜாதி ராஜாவர், கர்த்தாதி கர்த்தர் அவர், தேவாதி தேவன் அவர். அப்படிப்பட்ட மகத்துவமான தெய்வம்தான் நம்முடைய தகப்பனாக இருக்கார்.
நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு. அந்த வாக்கெல்லாம் நிறைவேற்ற அவர் வலிமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் நம்மளை மறக்கவே மாட்டார். ஒருவேளை உங்கள் பிரச்சனை சூழ்நிலையெல்லாம் வேற மாதிரி உங்களுக்கு போய் கொண்டிருக்கிறத பார்த்துட்டு கர்த்தர் மறந்துட்டாரோ என்று நினைக்கிறீங்களா? இல்லை, கர்த்தர் மறக்கலை. ஒருவேளை நம்ம வேணா மறக்கலாம். பாருங்க, வேதவசனம் சொல்கிறது, சங்கீதம் 13:1 வாசிக்கிறேன். கர்த்தாவே, எது வரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எது வரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர் என்று சங்கீதக்காரன் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். எது வரைக்கும் என்னை மறைப்பீர்? அப்ப ஆண்டவருடைய முகம் நமக்கு நேராக மறைக்கப்படுமானா அது வேதனை நிறைந்ததாக அது மாறிவிடுகிறது இல்லை. ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார், நம்மளை மறக்கலை, எல்லாம் உண்மை. யார் ஏன் நீங்கள் நம்ம அதை ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காரியம் இருக்குது. ஏசாயா 17வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கிறேன். உன் பலனாகிய கன்மலையை நீ நினையாமல் உன் இரட்சிப்பாகிய தேவனை மறந்தாய். ஆண்டவர் நம்மளை மறக்கிறதே இல்லை. யார் மறக்கிறா? ஆண்டவரால் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். அவர் ரத்தத்தால நம்ம கழுவப்பட்டிருக்கோம். அவர் பிள்ளையாக அவர் நம்மளை மாற்றி வைத்திருக்கிறார். நம்ம தேவனை நம்ம மறந்திருக்கிறோமா? ஒருவேளை உங்க கஷ்டம் பாடு இல்லை பாவத்தினுடைய கிரியைனால இல்லை உங்களுடைய மாம்ச கிரியைகள்னால நீங்க ஆண்டவரை மறந்து அவரை விட்டு விலகி ஓடிக்கிட்டு இருக்கீங்களா? கர்த்தரை நம்ம மறந்துட்டாதான் ஆண்டவருடைய நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் நன்மைகள் தடைப்பட காரணமாக இருக்கலாம். ஆனா ஆண்டவர் நம்மளை ஒரு நாளும் மறப்பதே இல்லை. நமக்கு அவர் வாக்குத்தத்தம் சொல்லிட்டார்னா அது நிறைவேறும். அவர் மாறுவதே இல்லை. நம்மளுடைய கிரியைகள்னாலும் நம்மளுடைய பாவத்தின் உடைய சுபாவத்தினுடைய கிரியைகள்னாலும் நம்ம தான் ஆண்டவரை மறந்து போறோம். நிறைய விஷயத்துல நம்ம எப்படி ரட்சிக்கப்பட்டோம், எந்த சூழ்நிலையில இருந்தோம், எப்படி ஆண்டவர் நம்மளை ப்ரொடெக்ட் பண்றார் என்பதையே நம்ம மறந்து போயிடும். நம்ம இன்னைக்கு எப்படி போறோம், இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை என்ன, இந்த நேரத்தில் கடவுள் எனக்கு உதவி செய்யலையே என்று சொல்லலாம். நம்மளையே நம்ம கேள்வி கேட்டுக்கொண்டு நம்ம ஆண்டவரை பிரியப்படுத்தாதபடிக்கு ஓடிக்கொண்டிருக்கோமா? இதை நம்ம சிந்திக்க வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். வேதவசனம் சொல்கிறது, உன் பலனாகிய கன்மலையை நீ நினையாமல் உன் ரட்சிப்பாகிய தேவனை மறந்தாய். தேவனை மறந்தாதான் பிரச்சனையே.
ஆண்டவருடைய கற்பனை, ஆண்டவருடைய போதனையை மறக்கும் போதுதான் தேவனுடைய முகத்தை நம்ம ஒருவேளை காண முடியாதபடிக்கு நம்ம திகைத்து போய் விடுகிறோம். ஆண்டவர் மறந்துட்டாரோ என்றெல்லாம் திகைப்பு உண்டாகிறது. ஆனால் ஆண்டவர் நம்மளை மறக்கவே இல்லை. அவர் நம்மளை நினைத்திருக்கிறார். அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறார். நிறைய நேரத்தில் அவங்க என்ன செஞ்சிடறாங்க? தேவனை மறந்தவர்களாக மாம்சத்தின்படி காரியங்களை கேட்டு ஆண்டவரை துக்கப்படுத்துகிறாங்க. எனக்கு அருமையானவர்களே, அப்படி அல்ல, கண்மலையாகிய கர்த்தரை, ரட்சிப்பாகிய தேவனை விட்டு விலகாதபடிக்கு, மறந்து போகாதபடிக்கு எந்தெந்த விதத்துலலாம் அவரை விட்டு விலகி இருக்கீங்க? ஜெபத்தில் விட்டு விலகிட்டீங்களா? வேத தியானத்தில் விட்டு விலகிட்டீங்களா? கர்த்தரை பரிசுத்தத்தோடு தேடுவதில் ஜாக்கிரதை உள்ளாக இல்லாதபடி ஓடிக்கொண்டு கர்த்தரை விட்டு, கர்த்தரை மறந்து ஓடிக்கிட்டு இருக்கீங்களா? எந்த விதத்துல நீங்க கர்த்தரை மறந்துருக்கீங்க? அவர் நம்மளை பார்த்து சொல்றார், என் மகனே, என் மகளே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆனா இன்னைக்கு நம்ம எந்த விதத்துல மறந்துருக்கோம்? கொஞ்சம் சிந்திங்க. நிச்சயமாகவே தேவாதி தேவனை சீக்கிரமாக வரப்போகிறார், சீக்கிரமாக வரப்போகிறார். கொஞ்ச கால பாடு. இதுல பரிசுத்தத்தை காத்து வாழும்போது தான் கர்த்தர் நம்மோடு கூட இருக்க முடியும். அவர் நம் மறக்காதபடி அவர் சொல்ற வழியில நம்ம நடக்கும்போது அவர் கொடுத்த காரியங்கள், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அது அப்படியே நிறைவேறும் இயேசுவின் நாமத்தினால. அதில் ஒன்றும் கீழே விழுவதில்லை, ஒரு வார்த்தை கூட வெறுமையாக திரும்புவதில்லை. இதை நினைத்து தேவனை துதிங்க, மகிமைப்படுத்துங்க. இந்த ஜூலை 1ஆம் தேதி அவர் பிரசன்னத்துல வாங்க. அவர் எப்படி விரும்புகிறாரோ அந்த வாழ்க்கை வாழ அர்ப்பணித்து ஓட உங்க வாழ்க்கைய கர்த்தரிடத்துல கொடுப்பீங்களா? காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சொல்லிட்டு போயிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காரு? அப்போஸ்தலர் 1:11 உங்களிடத்தினின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். மறுபடியும் வருவார். எல்லாரும் அண்ணாந்து பார்த்துட்டு இருக்காங்க ஆண்டவர் அப்படியே எடுத்துக்கொள்ளப்படுவது. அப்போ அந்த வார்த்தை, அவர் நான் எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே வருவார். வாக்குத்தத்தம். அந்த வார்த்தையை அவர் மறந்துடுவாரா? மறக்கவே மாட்டார். வருவார். அவர் எப்படி போனாரோ திரும்பி வருவேன்னு சொல்லியிருக்கார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர்.
அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். அந்த வார்த்தையை அவர் மறப்பது இல்லை. அந்த வார்த்தை அவருக்கு தெரியும். அதன்படியே அதற்குடைய அடையாளங்கள் நடக்கும் என்று சொன்னதெல்லாம் நடக்க ஆரம்பித்து விட்டது. மறக்க மாட்டாரு, மறக்க மாட்டார். நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும், நம்ம தான் விழித்து இருக்கணும், நம்ம தான் ஆண்டவரை மறக்காதபடிக்கு அவர் சொன்ன ஆத்மா பலனடையணும். அவர் சொன்ன வார்த்தையினாலும், அவர் சொன்ன கற்பனையினாலும், அவர் சொன்ன வேதத்தினுடைய எல்லா வழியிலும் நடக்க அர்ப்பணித்து தேவனுடைய வருகைக்காக காத்திருக்கிற காலமாக இன்று வந்துவிட்டது. நம்ம மறந்து, ஆண்டவருடைய வருகையை மறந்து அதற்கு ஆயத்தமாகாத நம்ம ஓடிக்கொண்டே இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில தேவனை காண முடியாமல் போய்விடும். ஆகையால் இன்று இந்த ஜூலை 1ஆம் தேதியில தேவன் நம்மளை நேசிக்கிறார், நம்மளை நேசிக்கிறார், நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அவர் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். ஒரு நாளும் மாற மாட்டார். உலகம் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், மக்கள் மாறலாம், எல்லாம் மாறலாம். அவர் மாறாதவர், அவர் மாறாதவர். ஆகையால் அவர் சொன்னபடியே அவர் வருவார். அவர் மறக்கவே மாட்டார், மறக்கவே மாட்டார், நம்மளை மறக்கவே மாட்டார். என் மகளே, என் மகனே, கர்த்தர் உங்களை உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறார், வரைந்து வைத்திருக்கிறார். உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார், பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பூமி எங்கும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. எல்லாரையும் பார்க்கிறார். நம்முடைய சிந்தனையை பார்க்கிறார், நம்மளுடைய இருதயத்தினுடைய நினைவுகளை பார்க்கிறார். சுத்த இருதயம் உள்ளவர்களாக நம்ம ஆண்டவரை தேட அர்ப்பணிப்போமா? அந்த மாதத்துல நீங்க அர்ப்பணிச்சு பாருங்களேன். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைய காரியத்தில் ஒருவேளை நீங்க கர்த்தருக்கென்று எழும்பணும்னு நினைச்சிருக்கலாம், ஊழியம் செய்யணும்னு கூட நினைச்சிருக்கலாம். ஆனால் சூழ்நிலைகள், காரணங்கள் எல்லாம் உலகத்தின்படி நீங்கள் ஓடி எல்லாட்டையும் கிருபையை இழந்துட்டீங்களா? பிரசன்னத்தில் வந்து கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க. கிருபையை பெற்று உங்களை மறக்கலை அவரை. நீங்கள் மறந்து ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய திட்டத்தின்படி நீங்கள் ஓடி வரும் பொழுதுதான் அவர் மறக்காதபடிக்கு அவர் செய்யணும்னு நினைத்த காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உங்களை விலக்கி காப்பார். அவர் உங்களை ஆத்துமாவை காப்பார். போக்கையும் வரத்தையும் இந்த முதற்கொண்டு என்றென்றைக்கு காப்பார். இந்த பொல்லாத உலகத்திலிருந்து கர்த்தருடைய ரத்தம் நம்மளை பாதுகாக்கும். கர்த்தர் நம்மளை வேலி போடுவார். தேவ கிருபை நம்மளை சூழ்ந்து கொள்ளும். உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்க வலது கரத்தை பிடிச்சு நடத்துவார். தேவ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. எல்லா துதிகன மகிமையெல்லாம் அவருக்கே செலுத்துங்க. ஜெயம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்வார். எல்லா காரியத்திலும் ஜெயத்தை கட்டளையிடுவார். விடுதலை கிடைக்கும், அற்புதம் நடக்கும், அதிசயத்தை காண செய்வார். இருதயம் கலங்காது இருப்பதாக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா?
ஹல்லேலூயா. அன்புள்ள இயேசு சுவாமி அப்பா, இந்த காலை வேளையிலும் ஒரு புது கிருபை எல்லார் மேலேயும் வந்து இறங்கட்டுப்பா. இந்த நிகழ்ச்சியை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க மேலே உங்கள் பிரியம் வந்து அப்பா உங்கள் கிருபை வந்து இறங்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் எசப்பா என் பாவத்தை எல்லாம் மன்னிங்க, உங்களை விட்டு உங்களை நினையாம மறந்து ஓடிட்டேன், என்னை மன்னிங்கன்னு கேட்குறாங்களோ அவங்களெல்லாம் உங்கள் தூய ரத்தம் கழுவட்டும்ப்பா. பரிசுத்தமாக்குங்கப்பா, பரிசுத்தமாக்குங்க. தேவையெல்லாம் அந்த மாதத்தில் சந்திங்க, ஆச்சரிய விதத்தில் நடத்துங்க. இது வரைக்கும் இல்லாத ஒரு வல்லமையை கொடுங்க, ஒரு அபிஷேகத்தை கொடுங்க. வேத வசனத்தை வாசிக்க ஆவியின் கண்களை திறந்தருளுங்க. இந்த உலக தேவைகள் மட்டுமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜாக்கிரதையோடு கர்த்தரோடு நடக்கிற அனுபவத்தை கொடுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. தீங்குக்கும் தீய சக்திகளுக்கு விலக்கி காத்து, எல்லா வியாதிகளுக்கு விலக்கி காத்து ஆசீர்வதிங்க. நன்மையை காண செய்யுங்க. துதிகன மகிமையெல்லாம் உங்க ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் இயேசுவின் இன்ப நாமத்தில் துதி ஸ்தோத்திரங்களோடு தாழ்மையோடு இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.